Welcome to Dear Foodies channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து பாண்டிச்சேரியில் இருக்க லாஸ்பேட்டில் முத்துமாரியம்மன் கோவிலில் இருக்க சடல் உற்சவத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து மூணாம் வெள்ளியில் வந்து இந்த கோயில் வந்து திருவிழா இருந்துச்சு. அதான் நாங்கள் வீடியோ எடுத்துன்னு இருக்கேன். இது பைக் விட்டு நாங்கள் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷாப்ஸ் இருக்குது. நிறைய மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸ் ஷாப் இருந்துச்சு, ஜூஸ் கடை இருந்துச்சு, நிறைய ஷாப் வந்து இங்கே போட்டிருந்தாங்க. நான் அதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு நான் போனதில்லை. இதுதான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து நான் போயிருந்தேன். சடல் உற்சவன்றதால அவ்வளோ கடை போட்டிருந்தாங்க இங்கே வந்து. அப்புறமேட்டா வந்து நாங்கள் போகிற டைம் வந்து கொஞ்சம் சடல் வந்து நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அதை நான் பார்த்தேன். என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு தேர் வந்து நிற்க வச்சுருந்தாங்க. என்றைக்கு தேர் உற்சவம்னு தெரியல. அது தெரிஞ்சுன்னா நான் கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து நம்ம அப்லோட் பண்ணலாம். Okay, super. இப்போ நம்ம கோயிலில் வந்து நம்ம வந்து உள்ளார போய் நம்ம எப்படி இருக்குன்றது வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இது அநேகமாக வந்து நாளைக்கு காலைல இந்த தேர் திருவிழா நடக்கும்னு நினைக்கிறேன். அதனால இந்த தேர் வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் கோயில் உள்ளார போகிற சமயம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சடல் வந்து போட்டிருந்தாங்க. நான் வந்து மூலஸ்தானத்தையும் வந்து சாமி புறப்பாடும் நான் வந்து வீடியோ நான் எடுக்கலை. இதுதான் இந்த கோவில் வந்து இதுதான் என்ட்ரன்ஸ் வந்து இப்படி அழகாக லைட்லாம் போட்டு அழகாக வச்சுருந்தாங்க. நாங்கள் உள்ளார போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேர் வந்து சடல் வந்து போட்டிருந்தாங்க. அதையும் நான் காமிக்கிறேன். இதை பாருங்கள், கொஞ்சம் பேர் வந்து சடல் போட்டு எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க இங்கே பொங்கல்லாம் வச்சுட்டு. இங்கே வந்து பெருசாக வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வந்து இங்கே சாமி வந்து புறப்பாடு இருந்துச்சு, மூலஸ்தானமும் சின்னதாக இருக்கிறதால வந்து இங்கே வீடியோ நான் பெருசாக எடுக்கலை. ஜஸ்ட்டு உங்ககிட்ட வந்து இந்த கோவிலில் வந்து இந்த டைமில் திருவிழா நடக்குதுன்ட்டு வந்து நான் வந்து உங்களுக்கு கன்வே பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் Dear Foodies channel subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Dear Foodies channel. இதோட நெக்ஸ்ட் ஆன்மீக வீடியோவில் சந்திப்போம். Thank you for all. Thank you.